அனைவருக்கும் வணக்கம். என் பேர் N S Nithya. இன்றைக்கி நம்ம என்னோடய சின்ன வயசுலேருந்து எடுத்த சில ஃபோட்டோக்களை பார்க்க போகிறோம். ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எடுத்த சில ஃபோட்டோக்களை உங்களுக்காக காமிக்கிறேன். இந்த ஃபோட்டோ நான் கோயிலில் முருகன் வேஷம் போட்டேன், அப்போ எடுத்த ஃபோட்டோ. இது நான் வந்து பேச்சு போட்டியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கும்போது எடுத்த ஃபோட்டோ. இது முருகன் முருகன் வேஷம் போடும்போது ஒரு கோபமான முருகனாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. அதே முருகன் வேஷம் போடும்போது ஒரு ஆட்டு மேலே ஏறி உட்காந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ. அடுத்தது ஒரு டான்ஸ் ஆடணும் சின்ன வயசில் ஃபோர்த் ஸ்டாண்டர்டில், அப்போ எடுத்த ஃபோட்டோ. டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணுக்கு ட்ரெஸ் இல்லை, மேல் போடுற அந்த ட்ரெஸ்ஸு பட்டு பாவாடை சட்டை இல்லைன்னு சொன்னாங்க. உடனே இந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு என்னோடய கொடுத்து போட்டுக்க அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆட வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன்னா இதுதான் நான். அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ ஸ்கூலில் ஆறாம் வகுப்பு படிக்கும்போது எடுத்தது. காந்தி தாத்தா வேஷம் போட்டிருந்தேன் நான். அடுத்தது இது என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ரேணுகா, ஜெயந்தி. இவங்க என்னோடய ப்ளஸ் டூ படிக்கும்போது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நான், பாலமணி. இவங்க வந்து ரொம்ப திக் ஃப்ரெண்டு. இவங்க பேர் கவிதா, இவங்க வந்து லக்ஷ்மி, இவங்க ரேணுகா. இவங்க பேர் ரேணுகா தான். அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ என்எஸ்எஸில் பிகாம் படிக்கும்போது கேம்ப் போட்டாங்க டென் டேஸ், அப்போ எடுத்த ஃபோட்டோ. இதில் அவ்வளோவா முகம் தெரியாது, இந்த இடத்துல தான் நான் இருக்கேன். அடுத்தது இது குத்துவிளக்கு பூஜை நடந்துச்சு பிகாம் படிக்கும்போது, அப்போ எடுத்த ஃபோட்டோ. என்எஸ்எஸ் கேம்பில் ஒரு கவிதை போட்டி நடந்துச்சு, கவிதை பேசுகிற மாதிரி அந்த ஃபோட்டோ. இது ஏடிஎம் மகளிர் கல்லூரியில் பிகாம் படிக்கும்போது பேச்சு போட்டி பேசுகிறப்ப எடுத்த ஃபோட்டோ. இது பிகாம் படிக்கும்போது ப்ரைஸ் வாங்கினது கவிதை போட்டியில். ஒரு தடவை தேர்ட் ப்ரைஸ், ஒரு தடவை செகண்ட் ப்ரைஸ், அப்புறம் ஃபஸ்ட் ப்ரைஸ், அப்புறம் பெஸ்ட்டு போயம் ரைட்டர். எப்போதுமே பின்னாடியிலேருந்து முன்னுக்கு வர்ற மாதிரி தான் நான் என்னோடய வாழ்க்கை அமையும். அது மாதிரி third prize, second prize, first prize, அப்புறம் பெஸ்ட்டு போயம் ரைட்டர் அவார்டு வாங்கினேன். இதுவும் காலேஜில் படிக்கும்போது ஒரு நாடகம் நடித்தோம், அப்போ எடுத்த ஃபோட்டோ. இந்த ஆம்பளை ட்ரெஸ் போட்டிருக்கேன், பேண்ட் ஷர்ட், அதுதான் நான்.
அப்போ வந்து எல்லோரும் கிண்டல் பண்ணாங்க, யாராக அது பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலில் ஒரு பாய் வந்து நிற்கிறது அப்படின்னு எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. இது வந்து என்னோடய குழந்தைங்க படிக்கிறாங்க ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில். அங்கே போட்டி வச்சாங்க. அதில் விளையாட்டு போட்டியில் பேரண்ட்ஸ்க்கு வச்சுக்கும்போது நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். அப்போ எடுத்த ஃபோட்டோ. இது வந்து பிஎட் படிக்கும்போது டிகிரி வாங்கும்போது எடுத்த ஃபோட்டோ. இது பிகாம் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்துருக்கேன். எனக்கு அவ்வளோவா ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அப்படி தான் இருப்பாங்க. ரொம்ப கம்மியான ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த பொண்ணு பிரமிளாமணி, இவங்க உமா. இந்த பிரமிளாமணியோட சிஸ்டர், அவங்க கூட படிக்கிற பொண்ணு. இது வந்து தமிழ் வளர்ச்சித்துறையில் நடத்தின மாவட்ட அளவில் நடத்தின கட்டுரை போட்டி, கவிதை போட்டி வச்சாங்க. கட்டுரை போட்டியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ். அதுக்கு மாநிலத்தில் அளவில் நடந்த போட்டியில் கலந்துக்கிட்டு மாவட்ட அளவில் கலந்துக்கிட்டப்ப வாங்கின பரிசை கொடுத்தாங்க. மாநில அளவில் செலக்ட் ஆகலை நான். அடுத்து இது வந்து பிகாம் படிக்கும்போது டிகிரி வாங்கின அந்த ஃபோட்டோ. இதுவும் பிஎட் படிக்கும்போது டிகிரி வாங்கின ஃபோட்டோ. அடுத்து பிகாம் படிக்கும் பிஎட் படிக்கும்போது நிறைய ப்ரோக்ராம்லாம் வைப்பாங்க, அப்போ எடுத்த ஃபோட்டோ. இந்த கோயிலை போய் தூய்மைப்படுத்துகிற பணி அப்போ பேச கூப்பிட்டாங்க, அப்போ போய் பேசினப்போ எடுத்த ஃபோட்டோ. அடுத்து இது கோயிலை சுத்தப்படுத்துகிறப்ப எடுத்த ஃபோட்டோ. இந்த விளக்கமாறு வச்சுட்டு தூய்மைப்படுத்திட்டுருக்கேன் ஃபஸ்ட்டில். இதுதான் நான். இது நிறையா சுற்றுலாக்கெல்லாம் அழைச்சிட்டு போனாங்க, கல்வி சுற்றுலாவுக்கு, அப்போ எடுத்த ஃபோட்டோ. கருப்பு கலர் ஹேண்ட்பேக் வச்சுட்டு நான் உட்காந்துருப்பேன் ஒரு இடத்துல. எங்கே இருக்கேன், ஒரு இடத்துல உட்காந்துருப்பேன். எங்கேன்னு யோசிச்சுட்ருக்கேன், பார்க்குறேன், இந்தோல இருக்கிறேன். இதுவும் கல்வி சுற்றுலா போனப்போ எடுத்த ஃபோட்டோஸ் தான். இங்கே வந்து புல்வெளியில் உட்காந்துருப்பேன், இந்த உட்காந்துருக்கேன் நான். இதுவும் கல்வி சுற்றுலா பிஎட் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. நெல் ஆராய்ச்சி மையத்தில் போய் எடுத்தது. இது கோயிலில் மூச்சு பயிற்சி சொல்லி கொடுத்தாங்க, அப்போ எடுத்த ஃபோட்டோ. இந்த சிகப்பு கலர் புடவை கட்டிருக்கிற பின்னாடி நான் உட்காந்துருக்கேன், அவங்க பின்னாடி. இது பிஎட் படிக்கும்போது அதெல்லாம் ஆய்வு பண்ணுவாங்க, அப்போ எடுத்த ஃபோட்டோ.
இது பிஎட் படிக்கும்போது பாரதியும் பராசக்தியும் அப்படின்னு ஒரு நாடகம் நடித்தோம். அப்போ பராசக்தியை நான் வேஷம் போட்டிருந்தேன். அந்த ஃபோட்டோ தான் இது. இது அப்போ வந்து பெஸ்ட்டு அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட்காக எனக்கு ஒரு பரிசு கொடுத்தாங்க.